எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சோளத்தை வச்சு ஒரு அருமையான ஒரு சத்தான ஒரு சூப்பரான நல்லா பூ மாதிரி சோள இட்லி தான் செய்ய போகிறோம். வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம சிறுதானியத்தில் வந்து தோசை, அடை, இட்லி இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும் போது எலும்புக்கும் உறுதி, உடம்புக்கும் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே வாரத்துக்கு ஒரு நாள் எல்லா தானியம் போட்டு தோசை செய்வேன், இட்லி செய்வேன். கேழ்வரகு இட்லி, cholam idli, கம்பு இட்லி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்வேன். வாரத்தில் ஒன்று செஞ்சுடுவேன். இன்றைக்கி வந்து சோளத்தை வச்சு தான் ஒரு சூப்பரான ஒரு சத்தான இட்லி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் வந்து சோளம் எடுத்துக்கிறேன். சோளம் எடுத்து அதே டம்ளரில் 3/4 டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். சோளம் எடுத்து அதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து அவல் எடுத்துக்கிறேன். 2 டம்ளர் சோளம், 3/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம், அரை டம்ளர் வந்து அவல். சோளம் இட்லிக்கு வந்து தேவையான பொருள் வந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா சுத்தமாக கழுவி ஊற வச்சுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். உளுந்து மட்டும் 1 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுக்கலாம். உளுந்து ஊற வைக்கும் போதே நம்ம அவலும் ஊற வச்சுக்கலாம். நான் சோளத்தை வந்து நல்லா 4-5 முறை கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஒரு 5 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து அவல் வந்து நான் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சோளத்தையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், சோளத்தையும் வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சோளம் வந்து கொஞ்சம் ரவை ரவையாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேணால் கொஞ்சம் ரவை ரவையாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், சோளத்தையும் வந்து நல்லா நைஸாக கொஞ்சம் கொஞ்சம் ரவை ரவையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த உளுந்தோடு இதையும் சேர்த்துடலாம். சோளம், உளுந்து, ரவை இது எல்லாமே வந்து நம்ம அரைச்சிக்கிட்டோம். இப்போ வந்து கையில் வந்து நல்லா கரைச்சி வச்சிடலாம். ஒரு 8 மணி நேரம் வந்து நல்லா புளிக்கட்டும் மாவு. இட்லி அப்போ தான் வந்து நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சூப்பராக வரும். நல்லா கரைச்சிட்டேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 8 மணி நேரம் கழித்து இட்லி செய்யலாம். இட்லிக்கு வந்து நம்ம சோள மாவு அரைச்சி வச்சோம். மாவு பாருங்கள் நல்லா பொங்கி வந்துடுச்சு. நல்லா 8 மணி நேரம் வந்து மாவு புளிக்கும் போது இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இப்போ நம்ம இட்லி ஊற்றும் போது இட்லி வந்து ரொம்ப அருமையாக நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வரும். மாவு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ உப்பு வந்து நான் நைட்டே சேர்க்கலை, இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சும்மா ஒரே ஒரு பிஞ்சு அளவு வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்காம கூட சேர்க்கலாம். கொஞ்சம் நல்லா வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இட்லி வந்து ரொம்ப நல்லா வரணும்னா கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கலாம், ரொம்பலாம் சேர்க்க வேணாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இட்லி பாத்திரம் வச்சு இட்லி ஊற்றிக்கலாம். சோள இட்லி உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு எப்போவுமே நம்ம இட்லி செய்யும் போது தண்ணி வந்து நல்லா சூடு ஏறணும். அதுக்கப்புறம் இட்லி ஊற்றினா ஒரே ஒரு 7-8 நிமிஷத்தில் வந்து இட்லி வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். இட்லி தட்டில் நான் வந்து துணி போடாமல் எண்ணெய் தடவி இட்லி ஊற்றிக்கிறேன். நீங்கள் துணி வேணும்னாலும் துணியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். ஒரே மாதிரி வெறும் நம்ம அரிசி இட்லி செய்யாமல் இந்த மாதிரி சிறுதானியத்துலலாம் வந்து நம்ம இட்லி தோசை இதெல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டோம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இட்லி நல்லா வேகட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி வந்து நல்லா வெந்துட்டு இருக்கோம், எடுத்துக்கலாம். கையில் தண்ணி இந்த மாதிரி நினச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ஒட்டாமல் வரணும். அப்போ இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பூ மாதிரி இருக்குது இட்லி. இப்போ நம்ம வந்து இட்லி எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துங்க. இந்த ஓரத்துலேயே இப்படி எடுத்திங்கன்னா அழகாக இட்லி வந்து சூப்பராக வந்துடும். பாருங்கள், இட்லி வந்து எந்த அளவுக்கு அப்படியே பூ மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அரிசிலாம் எதுவுமே சேர்க்கலை, உளுந்து அவல் சோளம் மட்டும் தான் சேர்த்தோம். இட்லி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ எல்லா இட்லியும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அருமையான சத்தான சோள இட்லி தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. நான் போட்ட அதே அளவு நீங்கள் வந்து சேர்த்து சோள இட்லி செஞ்சு பாருங்கள். நல்லா பூ மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். ஆனால் கலர் மட்டும் தான் கொஞ்சம் கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் சத்தான உணவுன்னா இந்த மாதிரி கலராக தான் இருக்கும். கம்பு சோளம் இதெல்லாம் வந்து செய்யும் போது இந்த மாதிரி தான் கலராக இருக்கும். ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு இட்லி தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து வாரத்துக்கு ஒரு நாளாவது சிறுதானியத்தை வச்சு ரொம்ப சுவையாகவும் உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இட்லி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த இட்லிக்கு வந்து நீங்கள் காரசாரமாக வந்து தக்காளி தொக்கு சாப்பிட்லாம், கார சட்னி செய்யலாம், அப்புறம் வந்து மட்டன் சிக்கன் அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி எது வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சோள இட்லி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.